தமிழாராய்ச்சி மகாநாடு, வேதாத்திரிய மகாநாடு, இப்படியாக இந்திய குடியரசினுடைய தலைவர் அப்துல் கலாம் அவர்களையெல்லாம் வரவேற்று அந்த மிகப்பெரிய ஒரு பெருமையை பெற்ற ஒரு பேராசிரியர் அவர்கள், தலை சிறந்த ஒரு அறிஞன், மிக உயர்ந்த பண்பாளர், மிக சாதாரணமான எளிமையான ஒரு அவருடைய நீங்க பார்த்தீங்கன்னா அவருடைய படிப்புக்கு எங்களோட வந்து பழகக்கூடிய இது இல்லை, அந்த அளவுக்கு மிக எளிமையானவர், அத்துணை ஒரு உயர்ந்த பண்பாளர். இன்று இங்கே வந்து இந்த அம்பாளுடைய பெருமையை மிகுந்த இந்த தலத்திலே கலந்து கொள்ளுகின்ற ஒன்று வாய்ப்பை நீங்கள் பெற்றிருக்கின்றீர்கள். அது அவருக்கும் சிறப்பு, நம்முடைய பல்கலைக்கழகத்துக்கு சிறப்பு, அதனாலே இந்த நாட்டுக்கு சிறப்பு. இந்த அந்தண சிவாச்சாரியாலும் வந்திருக்கின்றார்கள் பாருங்கள். இந்த அம்பாள் ஏதோ ஒரு வகையில இந்த தொடர்பு எல்லாத்தையும் வச்சிருந்திருக்கிறார். அவருக்கு தெரியாது இந்த சிலையை எடுத்துக்கொண்டு வரும் பொழுது. அதைத்தான் நான் யோசித்தேன். கூட்டியவா என்னை தன்னடியாரில் கொடியவினை ஓட்டியவா, தன்னை உள்ள வண்ணம் காட்டியவா, கண்ட கண்ணும் மனமும் கழிக்கின்றவா. கணேஸ்வரனுடைய உள்ளத்திலே எழுந்தருளி இருக்கின்ற அம்பாள் இப்பொழுது கணேஸ்வரனுக்கு ஒரு சின்ன குழந்தையாக கிடைத்திருக்கின்றார். அவர் இப்பொழுது பிரான்சுக்கு அந்த குழந்தையை எடுத்துக்கொண்டு செல்ல போகின்றார். எப்படியெல்லாம் அந்த திருவருள் எந்த அளவிலே ஊடுருவி வேலை செய்து கொண்டிருக்கின்றது என்பதை நீங்கள் பார்க்க வேண்டும். இவையெல்லாம் நயப்புக்குரியவை. இந்த நூலை மிக அழகாக வெளியிட்டிருக்கின்றார்கள். என்னுடைய அருமை நண்பரும் உறவினருமான கலாநிதி பேராசிரியர் வேதநாதன் அவர்கள் இப்படி ஒரு இதை சும்மா விளையாட்டாக பேசுவார். அவர் பெரிய விடயங்களை எல்லாம் விளையாட்டாக பேசுவதுதான் வழக்கம். நானும் விளையாட்டாக கேட்டுட்டு விடுவது. இப்படி ஒரு கோபுரம் கட்டி இருக்கிறாங்க சித்தப்பா, ஒரு போய் பார்ப்போம் பாருங்கன்ட்டு அழைத்தேன் வந்தார். இங்கே பெரிய அதிசயமாக இருந்தது ஒரு மாசத்துக்கு முன்னாடி. இப்ப அது முடிஞ்சு ஒரு மாசத்துக்கு பின்னாடி இப்படி ஒரு விழா இருக்கு, நீங்க சும்மா ஒருக்கா பாருங்க அழைச்சிட்டு வந்தார். இங்கே எல்லாம் அதிசயமாகத்தான் இருக்குது. நான் வரும்பொழுதும் மிகப்பெரிய ஒரு அதிசயத்திலே கலந்து கொண்டு வந்து விட்டேன். கடந்த 18 ஆண்டுகளாக பகவான் ஸ்ரீ சத்யசாய் பாபாவினால் இலங்கையிலே பல அற்புதங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அவ்வாறு இந்த சிவராத்திரிக்கு வந்த மாணிக்கலிங்கத்தையும் சுவர்ணலிங்கத்தையும் அபிஷேகம் செய்து விட்டுத்தான் நான் இங்கே வந்தேன். காலையில் அந்த இது நடந்தது. அதெல்லாம் நீங்க போய் தரிசிக்க வேண்டும். அந்த காட்சி கண்கொள்ளாத காட்சி. சிவராத்திரி நடுமதியத்திலே அந்த லிங்கம் அப்படியே உற்பவிக்கின்ற ஒரு காட்சியும் அதை பார்க்கின்ற காட்சியும் அது பெரிய பேறு. அது கடந்த ஒரு மாசத்துக்கு மேலாக நீங்க இலங்கை இந்தியாவில் பார்க்க முடியாது. இந்தியாவில் எப்படி அற்புதங்களே இல்லை, இங்கதான் இருக்கு அந்த அற்புதங்கள். ஏன்னா இது சிவபூமி. அந்த அற்புதங்களை எல்லாம் நேர பார்த்தனாங்க. அப்படி இதெல்லாம் பார்த்தாங்கள்லாம் இங்க இருக்கிறாங்க. சாதாரணமான ஆட்கள் ஒருத்தரும் இல்லை. அதான் ஐயா சொன்னார், இது சிவபூமி. சிவனை உண்மையாக உள்ளன்போடு வழிபடுகின்ற உண்மையானவர்கள் வாழ்கின்ற.
தென்னாடுடைய சிவனே போற்றி, தென்னாட்டவர்க்கும் நிறைவா போற்றி. பேரன்பு சார்ந்த பக்தகோடி மெய்யன்பர்களே, எல்லாம் வல்ல ஸ்ரீ muthumari அம்பிகையின் தனிப்பெரும் கருணையினாலே இந்த ஸ்ரீலங்காவிலே இருக்கக்கூடிய vaddukoddaiயிலே எழுந்தருளிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ muthumari amman ஆலய அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழாவானது அம்பிகை கைகூட்டிய வண்ணம் வெகு விமர்சையான முறையிலே ஏற்பாடுகள் எல்லாம் செய்திருந்து இந்த கும்பாபிஷேகம்
சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அருள்பாலிக்கும் எங்களுடைய அம்பிகையினுடைய அருள் எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும் என்று விரும்புகிறோம். திருவிழாக்கள்லாம் சிறப்பாக நடைபெற்று முடிந்திருக்கிறது. அம்பிகையினுடைய அருள் எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும் என்று நான் வேண்டுகின்றேன்.
விழாக்கெல்லாம் கட்டி முடிஞ்சு இந்த கும்பாசத்தை பற்றி இங்க vaddukoddai ஊர் மக்கள் ரீதியில என்ன நினைக்கிறீங்க?
எல்லா கோயிலும் பார்க்க எல்லாம் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டு எல்லாரும் மெச்சுகிறார்கள்.
கட்டின கோயில் இந்த சிறப்பை பற்றி என்ன சொல்றீங்க?
இந்த கோவில் பழம்பெருமை வாய்ந்த என்று மூதோர்கள் கூறியிருக்கின்றார்கள். இன்னும் வரலாற்று செய்து கொண்டு இருக்கிறதாக நானும் அறிகிறேன்.
நீங்கள் இதுக்கு வர்ற இந்த நோக்கம் என்ன, வந்து என்ன மாதிரியான அபிப்பிராயத்துல வந்த நீங்கள்?
இங்குள்ள அறங்காவலர் ஒருவரான ரூபனும் என்னிடம் அணுகி இந்த பணியை நான் தான் செய்ய வேணும் என்று கேட்டபோது நான் என்னுடைய நோய் முதலிய தன்மைகளை கூறி முதல் மறுத்த போதும் அம்மனுடைய அருளோ ஏதோ தெரியவில்லை, இந்த பொறுப்பை நான் ஏற்கொள்ள வேண்டி இருந்தது. முடிந்தவரை ஆலயத்தில் தொடர்ந்து இவ்வாறான ஆக்கபூர்வமான பணிகளை செய்யலாம் என எண்ணி இருக்கின்றேன்.
இங்க உங்களுக்கு இந்த பணிகள் செய்யறதால எதுவும் இடர்பாடுகள் இருக்கோ?
பல வகையான இடர்பாடு.
பொதுமக்கள் ரீதியில உங்களோட கருத்தை நாங்க இருக்கிறோம். என்னன்னு சொன்னால் இங்க ஒவ்வொருவரும் ஒவ்வொரு மாதிரியான நிலைப்பாட்டில் இருக்கணும். அதுல இந்த ஆலயம் கட்டி கும்பாபிஷேகம் நடந்ததை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்ற ஒரு பொதுமக்கள் ரீதியில நீங்க கருத்தை சொல்லுங்க.
இது வந்து ஒரு பொதுமக்களுக்காக வேண்டி இந்த சேவை தொடர்ந்திருக்கு. இனிமேலும் இந்த கோயில் வந்து மக்களோட இரண்டரை கலக்கிற கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்குது. இது வந்து மக்களாலேயே பரிபாலிக்கப்படுறது வந்து ஒரு நிச்சயம் ஒரு விசேஷமான இந்த சமூக நிகழ்வுகளை நடத்தி பல துறைகளில் மக்களை ஊக்குவிக்கிறதுக்கு உரிய இதெல்லாம் செய்து கொண்டிருக்கிறது வந்து மிகவும் பாராட்டக்கூடிய விஷயம். பிரான்ஸில் உள்ள எங்கள் ஆலய பெரியமான சபையினர் இதை மிகுந்த ஊக்கம் கொண்டு இதை நல்ல விதமாக கட்டி எழுப்பியிருக்கிறார்கள். அதனோடு இணைந்து இங்கத்து பரிபாலன சபையும் அறங்காவலரும் எல்லாரும் ஒன்றாக இணைஞ்சு அதோட முக்கியமாக பொதுமக்கள் ஒன்று சேர வேணும். சேர்ந்து இந்த கோயிலை மென்மேலும் வளர்ச்சி பெற்று எங்களோட சமூகம் பிள்ளைகள் எல்லாரும் இதால முன்னேற்றம் அடைந்து அம்பாளுடைய அருளை பரிபூர்ணமாக
இருந்து இப்ப புது நிலைமைக்கு வரைக்குள்ள நீங்கள் என்ன மாதிரியான மாற்றங்களை காண்றீங்க?
வரையில முதல் இது வந்து இந்த கோயிலை பற்றி எங்கட கிராமத்துக்குள்ள மட்டும்தான் இந்த கோயிலை பற்றி இப்ப தெரியும் ஆக்களுக்கு. இப்ப வந்து பல்கலைக்கழக மட்டத்திலேயோ அல்லது யாழ்ப்பாண மட்டத்திலேயோ அதுக்கு மேலாக வெளிநாடுகளிலேயோ அதுக்கு மேலாக எங்களோட தாய் திருநாடாம் இந்தியாவிலே உள்ள மதுரை ஆதீனம் போன்ற இதுகளுக்கும் இந்த கோயிலை பற்றிய நல்ல விளக்கங்கள் இதுகள் எல்லாம் வந்திருக்கு. ஆனபடியாக இந்த கோயிலுக்கு இனிமேலும் பல பல உதவிகள் எல்லா மட்டத்திலிருந்தும் வரக்கூடிய சாத்தியக்கூறு இருக்கிறபடியால் நாங்கள் இந்த கோயில் மென்மேலும் ஆலயம் சிறந்து விளங்கும் என்று நாங்கள்
வட்டூர் ஸ்ரீஞான நாதன் ஓய்வு பெற்ற பல்கலைக்கழக ஊழியர், அவர் இந்த கோயிலின் நிலைமையை பற்றி இங்குள்ள மக்களின் நிலைமையை பற்றியும் கூறியிருக்கிறார்.
இந்த ஆலயம் முதல் அவ்வளவு சிற்ப வேலைப்பாடு ஒன்றும் இல்லாமல் இருந்தது. இப்ப பிரான்சின் நிதி உதவியோட இந்த ஆலயத்துக்கு சிற்ப வேலைப்பாடு உள்ள அழகிய.